கும்பாரெட்டியில் போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. உள்ளே விடலைங்க. நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வர்றேன் குளிக்க. மேகி ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க தண்ணி எப்படி ஓடிட்டு கிடக்குன்னு. பிரெட் ஆம்லேட் வந்து ரெடி ஆகிட்டு.
பட்டை இலை.
சூப்பராக இருக்குல்ல? செம்ம பசி. வெயில தவிர வேறு ஒன்றுமே அடிக்க மாட்டேங்குது. நல்லா இருக்கு. உடனே ஆறிடுது. சும்மா சொன்னேன் சுடுது. டிக்கெட் வந்து ஐம்பது ரூபா. ஒரு முக்கால் கிலோமீட்டர் நடக்கணுமா? சைடில் பார்த்தா வலிக்கு விழுந்துடலாம் கீழே. இதுக்கு முன்னாடி குளிக்க வந்ததில்லை. நம்மடி இறக்க மாதிரி தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. எங்க இருந்து சத்தம் கேட்குன்னு தெரிய மாட்டேங்குங்க. மணலாற கண்டுபிடிச்சாச்சு. மேலே தான் எல்லாரும் நல்லா குளிச்சுட்டு இருக்காங்க. உடம்பெல்லாம் வேர்த்து விறுவிறுத்துட்டு. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கேரளாவுக்குள்ளே வந்திருக்கோம். கேரளாவில் கும்பாரெட்டியில் போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. குளிக்க போனோம். போன இடத்துல கும்பாரெட்டிக்குள்ள வந்து மழை பெஞ்சிருக்கனால உள்ளே விடலைங்க. அதனால் இங்கே வந்து மணலாறில் போய் குளிக்க போகிறோம். உள்ளே இன்னும் உள்ளே போகலை. அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து செமையாக ஒரு பசி வந்துட்டு அதனால் நான் சாப்பிட போகிறோம். சாப்பிடணும்னா ஒரு பிரெட் ஆம்லேட்டும் ப்ளஸ் வந்து மேகியும் வாங்கியிருக்கோம். மற்றபடி இந்த மணலாருக்கு வந்து நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வர்றேன் குளிக்க. உள்ளே வர்ற வழி பாதை வந்து சூப்பராக இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. பார்ப்போம். ஜோயல் வந்திருக்கான், அர்ஜுன் வந்திருக்கான், மூணு பேர் தான் வந்தோம். மேகி ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே வந்து பிரெட் ஆம்லேட்டுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா மழை பெய்யும் போது வந்து இப்படி சூடாக எதையாச்சும் சாப்பிட்டா நம்ம வந்து ரொம்ப சாப்பிடுவோம், டேஸ்ட்டாகவும் தெரியும். இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச இடம் தான். நம்ம வந்து எங்கள் கொடைக்கானல் இந்த சைட்லாம் ரொம்ப இடத்துல பார்த்துருப்போம்ல, ரொம்ப இடத்துல சாப்பிட்ருப்போம்ல. என்ன இங்கே பாருங்கள் தண்ணி எப்படி ஓடிட்டு கிடக்குன்னு. அங்கே கும்பாரெட்டியில் வந்து செம்மையாக தண்ணி விழுந்துட்டு இருக்கான். அதனால் யாரையும் உள்ளே விடலை நாங்கள். இன்னைக்கு சனிக்கிழமை கூட்டமும் ரொம்ப கூட்டம் வர்றாங்க குளிக்க. பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. பிரெட் ஆம்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாலு பீஸாக கட் பண்ணுறாங்க. கட் பண்ணிவிட்டு வாழை, அது என்ன இலை?
பட்டை இலை.
பட்டை இலை. அதில் தான் தூக்கி வைக்க போகிறாங்க. சூப்பராக இருக்குல்ல? சுட சுட ஆவி பறக்க பறக்க இருக்குது. செமையாக இருக்குது பார்க்க. பசி ரொம்ப இருக்குது, சாப்பிடுவோம். பிரெட் ஆம்லேட் எங்கேயாச்சும் நல்லா சுட சுட இருக்குது. பெப்பர் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லாவே இருக்குது, சூடாக இருக்குது. செம்ம பசி. அது போக ஒரு மேகியும் சொல்லியிருக்கேன் சாப்பிட. நல்லா இருக்கு. ஆனால் இங்கே செம்ம ஜில்லுன்னு நல்லா இருக்குது, கூலிங்காக இருக்குது. நம்ம ஊரில் வெயில தவிர வேறு ஒன்றுமே அடிக்க மாட்டேங்குது. நம்மளுக்கு மேகியே ரெடி ஆகிட்டு.
கொடு ஸ்பூன் வேணாம்.
ஸ்பூன் ஒன்று நல்லா அண்ணா அழகுபடுத்திட்டு இருக்காங்க. ஆற வைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் விரிச்சு விட்டுட்டு இருக்காங்க. சுட சுட இருக்கு.
ஏ தம்பி சாப்பிட்றாங்கப்பா. நல்லா இருக்கு, நல்லா உரப்பா சூப்பராக போட்டிருக்காங்க. அதான் நான் என்ன சொன்னேன், இந்த இடத்துல வீட்டில் வச்சா நம்ம மேகி திங்கவே மாட்டோம். இங்கே இப்படி ஒரு இடத்துக்கு வந்தால் மட்டும் தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிக்குன்னா சொல்லுங்கள். பாரு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ம் உள்ளே இருந்தபோது செம்ம சூடாக இருக்குது. அந்த இலையை விட்டு மேலே எடுத்துட்டோம்னா உடனே ஆறிடுது. ஆ சும்மா சொன்னேன், சுடுது. நாங்கள் குளிக்கிறதுக்காண்டி போக போகிறோம். உள்ளே ஒரு ஆள் உள்ளே போகிறதுக்கு மட்டுமே டிக்கெட் வந்து ஐம்பது ரூபா. ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. காரில் வந்தீங்கன்னா அதுக்கு தனியாக எழுபத்தஞ்சு ரூபாங்க. பின்னாடி பாருங்க எவ்வளோ தூரம் இருக்குது. இங்கேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் நடக்கணுமா. ஆனால் மலை ஏத்தமாகவே இருக்குது. அது மேலே தான் ஏறி ஏறி போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குது பார்க்க, சூப்பர். அப்பாடா, ஒரு சின்ன பாதை மாதிரி தான் போயிட்டுருக்கு. சைடில் பார்த்தா வலிக்கு விழுந்துடலாம் கீழே. நான் இங்கே குளிக்க வர்றது இதுதான் முதல் தடவை. இதுக்கு முன்னாடி குளிக்க வந்ததில்லை. அப்பா நல்லா இழைக்குது. நல்லா ஒரு கரடு முரடான ஒரு பாதை. பின்னாடி காமிக்க பாருங்க, நல்லா இருக்கா? என்னடா வடிவேல் சொன்ன மாதிரி தான் ஏத்தத்துலேயும் இறக்கத்துலேயும் கூட்டு போகிறானே, எங்கே போகிறான்னு சொல்ல மாட்டேங்கானே. அம்மாடி இது சடனாக இறங்குது, இன்னும் போய்கிட்டே தான் இருக்கு. இறக்க மாதிரி தான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆ கீழே ஃபுல்லாக ஒரு ஆறு ஒன்று ஓடிட்டுருக்கு. சத்தம் தான் கேட்டுகிட்டே இருக்கே தவிர எங்கே இருந்து சத்தம் கேட்குன்னு தெரிய மாட்டேங்குங்க. பின்னாடி பின்னாடி ரெண்டு இருந்து எப்படி ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வாங்க அங்கே போய் காமிப்போம், மெமரி வேறு இல்லை. ஓ இதுதான் ஃபால்ஸுன்னு நினைக்கேன். வந்தாச்சுங்க. ஒரு வழியாக சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்ச மாதிரி நம்மளும் கும்பாரெட்டி அது என்னது மணலாறை கண்டுபிடிச்சாச்சு. அதுக்கு மேலே குளிச்சுட்டு இருக்காங்க. மேலேயும் வழி இருக்குங்க. நான் கீழே தான் நினச்சேன், மேலே போகணும்ல. வாங்க, மேலே தான் எல்லோரும் நல்லா குளிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஒன்று, நான் இன்றைக்கி ஃபேண்ட்டு போட்டு வந்துட்டேன், டவுசர் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அவனு ரெண்டு பேரும் விவரமாக டவுசர் போட்டு வந்துட்டாங்க, நான் தான் மாட்டிக்கிட்டேன்.
அவ்வளோ சூப்பராக விழுதுல தண்ணி, செமையாக விழுந்துட்டுருக்குங்க, நல்லா விழுது. ஆ ஜில்லுன்னு இருக்கு. இதை வச்சுட்டு நான் இன்றைக்கி எப்படி தான் ஒப்பேத்த போகிறேன்னோ தெரியல. செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க தண்ணி. ஐயோ அம்மாடி, அங்கே அடி மேலே போய் நம்ம குளிப்போம். ஆ இது இங்கே வந்து நல்லா கூலிங்காக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து விறுவித்துட்டு நல்லா நல்லா இருக்கு. இது வந்து படி எதுவுமே கிடையாது, வேறு தான் படியாக இருக்குது. வேரில் தான் கிரிப்பு குடிச்சு வரணும். கீழே இருந்து பார்க்க எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. செம தண்ணி விழுந்துட்டு இருக்கு, நல்லா விழுந்துட்டு இருக்கு. இங்க இருந்தெல்லாம் பார்த்து தான் போகணும், நடக்க வேண்டியதாக இருக்கு. எதுக்குன்னா வலிக்கு விட்டுறக்கூடாது இல்லைங்க, வலிக்கு விட்டுச்சுன்னா போச்சு. இதுலேயே முட்டுக்கு வந்துட்டு தண்ணி. ஆ தண்ணி நல்லா விழுகுது, நல்லா இறங்கி குளிக்கிற அளவுக்கு இருக்கு, சூப்பராக இருக்கு. மாடி வாக்கு செமையா இருக்குல்ல, நல்லா குளிக்கலாங்க சூப்பரா. அப்பாடா இப்பதான் வெயில் அடிக்குது, சூப்பரா இருக்கு இடம், செமையாங்க இருக்குல்ல. குளிக்கிறோம், இறங்கி பார்த்து இறங்குவோம். ஏன்னா தண்ணி எப்படி இருக்கு. ஆனா நல்லா இருக்குல்ல? ஆமா அதான் அதான் தெரியுது. எல்லாரும் எல்லாருமே எங்களை ஐஸ்கிரீம் தான். சூப்பரா இருக்கு. வாட்டருக்குள்ள ஒண்ணும் செய்யாது.
சத்தியமா சூப்பராக இருக்கு. போட்டோ எடுத்தீங்களா? சூப்பராக இருக்கு குளிக்க. எல்லாரும் ஜாலியாக இருந்திருக்காங்க. இதெல்லாம் எங்கள் தூத்துக்குடியில இருந்து வந்திருக்காங்க. நம்ம லாஞ்சி, இவங்க லாஞ்சிலாம் இதுக்கு முன்னாடி போயிருக்காங்க அண்ணன் கூட. தானே? ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய் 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 சொல்லுங்க. ஆ எஸ், ஓகே, நான் ஃப்ரீயாக குளிப்பேன், அப்புறம் பேசுவோம். ரெண்டு டீம் குளிச்சு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
Two hours later.
சூப்பரான ஒரு குளியல், எந்த ஒரு கூட்டமும் கிடையாது. நம்ம வந்து ஃப்ரீயாக ஜாலியாக குளிச்சுட்டு வரலாங்க இந்த இடத்துல. சில இடங்கள்ல போனால் நம்மளுக்கு வந்து குளிக்க வந்து ரொம்ப கட்டுப்பாடுகள் இருக்கும். இங்கே கட்டுப்பாடுகள் இருக்குது, ஆனால் அந்த அளவு இல்லை. நல்லா ஃப்ரீயாக குளிச்சுக்கலாம். ஆட்கள் எவ்வளோ பேர் இருந்தாலும் நம்ம பாட்டில் எவ்வளோ நாள் எவ்வளோ நேரம்னாலும் குளிக்கலாங்க. செம்ம ஜாலியாக மூணு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு இப்போ குளிச்சு முடிச்சுட்டு கிளம்புறோம். ஓகேவா? நீங்கள் இந்த மணலாருக்கு வந்துருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்கள். உண்மைக்கு நல்லா இருக்கு, ஒருத்தான இடம். நம்ம இடத்துல இப்போ வெயில் தான் அடிச்சிட்டு இருக்கு, தண்ணி எதுவுமே இல்லை. நாங்கள் வந்து பாலாறு போகலான்னு நினச்சோம். பா பாலருவி பாலருவியில் குளிக்க விடலை. அதுக்கப்புறம் கும்பாரெட்டிலையும் குளிக்க விடலை. மணலாறில் மட்டும்தான் குளிக்க விடுறாங்க. ஏன்னா அங்கிட்டு ரெண்டு இடத்துலையும் செம்மையாக தண்ணி ஓடி வந்துட்டு இருக்கான்.
மழை பெய்யறதுனால.
மழை பெஞ்சனால தண்ணி ஓடிட்டு இருக்கு. நாங்கள் வரும்போது இடையில மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. சூப்பராக இருக்கு. எனக்கு வியூ வந்து பின்னாடி ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இடம் லொக்கேஷன் எல்லாருக்கும் தெரியும். நான் ஒன்றும் இதோ பழைய நானும் ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு தான் வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி ரொம்ப பேர் வந்திருக்காங்க. நாங்கள் எல்லாரும் மணலாறில் வந்து சூப்பராக குளிச்சுட்டு இப்போ நாங்கள் காரில் கிளம்பி ஊருக்கு கிளம்ப போகிறோங்க. நீங்கள் யாராச்சும் இங்கே வந்து குளிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்கள். இடம் அவ்வளோ சூப்பராக செம்மையான ஒரு பிளேஸாக இருக்குது. நடந்து வர பாதையில் பாதை முதற்கொண்டு நல்லா இருக்குது. இங்கேருந்து போகும்போது நல்லா இருந்துச்சு, வரும்போது நல்லா இருக்கா. நானே கொஞ்சம் கலரான மாதிரி இருக்கேன் இங்கே குளிச்சோன்னு என்ன தெரியல, வெள்ளை கலரில் ஆகிட்டான்னு நினைக்கிறேன்.
சரி சரி.
பார்ப்போம். நீங்களும் வந்து குளிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்கள்.
அண்ணே நானும்
இனிமேல் நாங்கள் போகிற வழியில் ஏதாச்சும் ஒரு ஒரு நல்ல ஹோட்டலில் பார்த்து சாப்பிட்டுட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். இப்போயுமே மணி ரெண்டாயிட்டு. ச ஆ ஆ உங்களே தாம்மா. நல்லா இருக்கீங்களாம்மா? நன்றிம்மா, thanks. ம் பரவாயில்ல, அம்மா நம்ம வீடியோ பார்த்துருக்காங்க.
டெய்லியும் பார்ப்பாங்க.
அப்படியா? தேங்க்ஸ்மா, ரொம்ப நன்றிம்மா.
அவங்க உங்களுக்கு ஃபேன்ஸ்.
அதுதான் அம்மா பார்த்துருக்காங்க நம்ம வீடியோ.
அந்த பாட்டி பார்த்துருக்காங்க.
சந்தோஷமாக இருக்குது இப்பெல்லாம் கேட்கும்போது.
பாட்டி.
ம் சரி.
இந்த மலைக்குள்ளெல்லாம் ஏறி இறங்கி நடந்து போங்களா, அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். என்ன நீ பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.